இபாதத்துகள் மாத்திரமல்ல, சமூகத்துக்காக போராடுறது இபாதத்து தான். அநியாயத்துக்கு எதிராக போராடுறதும் என்ன, அது இபாதத்து தான். கலிமத்து ஹக்கின் இந்த சுல்தானின் ஜாயிர், அநியாயக்கார மன்னனுக்கு முன்னால உண்மையை பேசுறது இபாதத் தான். போராட்டம் நடக்குது, போராட்டம் ஒரு இபாதத். ஒரு அநியாயக்காரனை நாட்டை விட்டு திரத்துறதுக்காக போராட்டம் நடக்குதா, அது ஒரு இபாதத். இல்ல இதுல இஸ்லாத்துக்கு பங்கு இல்லைன்னு யாரும் சொல்லப்படாது. இஸ்லாத்துக்கு பங்கு இல்லைன்னு யாரும் சொல்லக்கூடாது. இஸ்லாத்துக்கு பங்கு இருக்குது இதுல. அநியாயத்தை தட்டி கேட்கலாம், அநியாயக்காரனுக்கு முன்னால பேசலாம். எத்தனை பேர் பேசினாங்க? ஹஸ் அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுக்கு எதிராக எழும்பினாங்க. அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அநியாயக்கார், அப்துல் மலிக் பின் மர்வானுடைய காலத்துடைய கவர்னர் ஈராக்குடைய. ஹசரத் அப்துல்லா பின் ஜுபைர் ரதியல்லாஹு அன் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபை எதிர்த்தாங்க. கடைசி என்ன நடந்துச்சு? ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அப்துல்லா பின் ஜுபைர் ரதியல்லாஹு கொலை செஞ்சார். வெளிரங்கத்துல விளங்கிச்சென்னு அப்துல்லா பின் ஜுபைர் தோத்துட்டார், கொல்லப்பட்டுட்டாரு. ஆனா இன்று நடந்து 1200 வருடம் வரலாறு என்ன சொல்லு தெரியுமா? யார் வெத்தி? ஹஜ்ஜாஜ் வெத்தியா, அப்துல்லா பின் ஜுபைர் வெத்தியா? அப்துல்லா பின் ஜுபைர் வெற்றி. முன்னின்றாங்க, போராட்டம் செஞ்சாங்க. போராட்டம் செய்துதான் சில அநியாயக்காரர்களை நாட்டை விட்டு அனுப்பணும், ஆட்சியை விட்டு இறக்கணும் கீழே. இல்ல இஸ்லாத்தில் இதுக்கு பங்கு, இது இபாதத், அதுவும் ஒரு இபாதத். காலாகாலம் பாருங்க, ஹசரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு யசீதுக்கு எதிராக போராடினாங்க. போராடி என்ன நடந்துச்சு? ஹுசைன் ரலியல்லாஹு ஷஹீதாக்கப்பட்டார். யார் வெத்தி? யசீத் வெத்தியா, ஹுசைன் ரலியல்லாஹு வெத்தியா? இன்னைக்கு ஹுசைன் ரலியல்லாஹு யசீதுக்கு ரலியல்லாஹு சொல்றல்ல யார்? போராட்டம் வெல்லலாம், தோக்கலாம், ஆனால் ஒரு இபாதத்.
அதுவும் ஒரு இபாதத். என்ன, சமூகத்தை பாதுகாக்கணுமே, நாட்டை பாதுகாக்கணுமே. யார் பேசுறது அப்ப? வாலிபர்களும் அறிவுள்ளவர்களும் உலமாக்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளல, செலவழிக்கல்ல, நாட்டை மாத்தல்ல, எதிர்காலம் எப்படி அமைய போகுது? அதுவும் ஒரு இபாதத். அதுக்கு பேசுறதுக்கு நன்மை கிடைக்கும், அதுக்கு செலவழிக்கிறதுக்கு நன்மை கிடைக்கும். ஏன், நல்ல ஒரு நாட்டை உருவாக்குறது ஒரு இபாதத். ஹிலாஃபத். ஹிலாஃபத் என்றா என்ன? கொண்டு போய் எல்லா முஸ்லீம்கள் மட்டும் இருந்து முழு பேரை கொல்றதுக்கு பேரா ஹிலாஃபத்? அமைதியான ஒரு நாட்டை உருவாக்குறதான் ஹிலாஃபத். யாரும் யாருக்கும் தொந்தரவு கொடுக்கப்படாது, யாரும் யாரும் கொல்லப்படாது, ரத்தம் ஓடப்படாது, அமைதியான. உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா 2.5 வருடம் உலகத்தை ஆண்டாங்க. 2.5 வருடத்துல உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா செய்த இபாதத்துடைய சாதனை என்ன தெரியுமா? உலகத்துல ஜக்காத் எடுக்கிறதுக்கு யாரும் இல்லை. உலகத்தை மாத்தி விட்டாங்க. அப்படி அப்படின்னா என்ன? ஜக்காத் எடுத்துட்டு போவாங்க, சொல்லுவாங்க வானா எங்கள்கிட்ட இருக்குது எல்லாம். அப்படி ஒரு காலம் மாறுமா? ஹலீஃபா ஹாரூன் ரஷீதுடைய காலத்துல எப்படி மாத்தினாங்கண்டா, உலகத்துக்கு நீதமான ஆட்சியை கொண்டு வந்தாங்கண்டா. ஜக்காத்தை கொடுத்து கொடுத்து ஏலா ஜக்காத் மீஞ்சிட்டு. ஹாரூன் ரஷீத் கடைசியா சொன்னாராம், இந்த பறவைகளுக்கு சாப்பாட்டை வாங்கி போடுங்கப்பா, என் ஆட்சி காலத்துல பறவைகள் பசியாக இருந்ததுன்னு அல்லா இடத்துல சொல்லப்படாது. எப்படி முஸ்லீம்களுடைய காலம் அப்படித்தான். நல்ல ஒரு ஆட்சியை, நல்ல ஒரு அமைதியை, மக்கள் சந்தோஷமாக இபாதத் செய்யக்கூடிய சூழலை உருவாக்குறது ஒரு இபாதத். அதனால சொர்க்கம் நுழையணும் என்றா வெறும் சுஜூதுல மட்டுமல்ல சொர்க்கம் இருக்குது, வெறும் நோம்புல மட்டுமல்ல சுவர்க்கம் இருக்குது, வெறும் சதக்காவுல மாத்திரமல்ல சுவர்க்கம் இருக்குது. சமூகத்துக்காக பாடுபடுறது, முஸ்லிம் சமூகத்துக்காக நாட்டுக்காக போராட்டம் செய்து நல்லவர்களை கொண்டு வாரதும் ஒரு இபாதத். அதையும் அல்லாஹ் இபாதத்தில் தான் சேர்த்திருக்கின்றான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இவ்வளோ வகையான இன்பங்கள் அல்லாஹ் அபரார்களுக்கு சொல்லி எங்களை ஆசை ஊற்றான் அல்லாஹ். இந்த மூன்று வகையான இன்பம் 4 வகையான சாராயத்துடைய இன்பங்கள். இந்த 7 வகையான இன்பங்களை அல்லாஹ் சொல்லி எங்களெல்லாம் நீங்க தயாராகுங்கப்பா, உலகத்துடைய வாழ்க்கை கொஞ்ச காலம்தான், அதுக்குள்ள வேற வேற சிந்தனைகளை பூத்தி நீங்க சொர்க்கத்தை விட்டு வேறொன்றையும் யோசிச்சிடாதீங்க, சொர்க்கத்துடைய சிந்தனையில வாழுங்கன்னு அல்லாஹ் ஆசையுற்றான். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு உண்மைக்கு உண்மையாக வாழக்கூடியவர்களாக யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களையும் ஆக்குவாயாக. எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நம்முடைய தாய்ந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உண்மையான முஸ்லீம்களாக வாழ வைப்பாயாக. யாரெல்லாம் இஸ்லாத்துக்கும் முஸ்லீம்களுக்கும் மனித சமூகத்துக்கும் துரோகம் செய்கிறார்களோ யா அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழியை கொடுப்பாயாக. நேர்வழி இல்லை என்றால் அவர்களை அழித்து விடுவாயாக. எங்களுடைய நாட்டுடைய நிலைமைகளையும் சீராக்குவாயாக. மக்களுக்காக உண்மைக்காக போராடக்கூடியவர்களுக்கு நீ உதவி செய்வாயாக. உன்னுடைய உதவியை ரஹ்மத்தை இறக்குவாயாக. குழப்பவாதிகள், நயவஞ்சகர்கள், மோசமானவர்களை அல்லாஹ் கேவலப்படுத்துவாயாக. எங்களுக்கும் உயர்ந்த சொர்க்கத்தை நசீபாக்குவாயாக. முகர்ரபீன்களுடைய கூட்டத்தில் எங்களை சேர்த்தருள்வாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பெரிய தௌஃபீக் செய்வாயாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.